நன்றிங்க, வணக்கம். நான் Kumaralingam ஹர்ஷா கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எல்லாமே மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்குதுங்க. இந்த வண்டி கேட்குறவங்க ஓனர் விலைக்கு மட்டும்தான் கேட்குறேன், குறைஞ்ச விலைக்கு மட்டும்தான் நம்மள்ட்ட கார் இருக்குங்க, வேறு விலைக்கு இல்லைங்க. வண்டி பாருங்கள், நீங்களே பாருங்கள், பாருங்கள். இன் இன்டீரியர் லுக்கெல்லாம் பாருங்கள், இன்டீரியர் லுக்கெல்லாம் பாருங்கள். நீங்கள் நாலு பேர் தாராளமாக இப்படி ஏறி உட்காந்துக்கலாமுங்க. அந்த அளவுக்கு இட வசதி இருக்குதுங்க, தாராளமாக உட்காந்துக்கலாம். அவங்க கேட்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க, நேசல் பண்ணி பேசிக்கலாம். பாருங்கள், டயர் பாருங்கள், டயர் நாலு டயர் நியூ டயர், டயர் டயர் கட்டுங்க பாருங்க, நாலு டயர் நியூ டயரு, பிரச்சனை இல்லை பாருங்க. ஆனால் வண்டி இன்ஜின் இங்கே இருக்குது, நீங்கள் வாட்டில் தள்ளிட்டு உங்கள் வாட்டில் போகலாம், ஜியாலோ ஜியாலோ ஜியாலோன்னு போகலாம். வண்டி அவ்வளோ மாடிஃபிகேஷனில் இருக்குதுங்க. வந்து பாருங்கள், வண்டி இருக்கிற இடம் Kumaralingam தானியஸ்ரீ மண்டபத்தில் நிற்குதுங்க. நீங்கள் வந்து வ- வண்டி பார்க்கலாம்.
மைலேஜ் எல்லாம் எப்படிங்க சார் இருக்குது?
மைலேஜ் வந்துங்க அவர் ஓனரு லிட்டருக்கு முப்பத்தி அஞ்சு நாற்பது கிடைக்குதுங்கிறாங்க. நான் ஓட்டுனதில்ல, நீங்கள் வந்து ஓட்டி பாருங்க. எதுக்கு குறைஞ்சது நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் கிடைக்கும் நீங்கள் ஓட்டுறதுல.
சரி சரி. டீசலுங்களா பெட்ரோலுங்களா?
இது ரெண்டுமே போட்டுக்கலாங்க, கே கேஸ் பெட்ரோல்.
கேஸு? சரி சரி.
சரிங்களா?
ஓனர் எத்தனை ஓனர்?
ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க.
சரி சரி சரி. அதான் வண்டி நல்லாயிருக்கு.
நான் கொடுக்க மாட்டேங்க வண்டி, எனக்கு எனக்கு எனக்கே தேவைப்படுதுங்க.
சரி சரி.
இருந்தாலும் வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. அங்கே வேறு பெரிய வண்டி நிறுத்திக்கிறேன்னா அதனால வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை.
சரி சரி சரிங்க.
அது அதனால கொடுக்கலான்னு போட்டு கொடுத்துருக்குறேங்க.
சரி சரி.
சரிங்க.
கட் பண்ணி தந்த வண்டி.